குட்டீஸ், ஆறு ஆராய்ந்திட வேண்டும் பயிற்சி பார்க்கலாம். வினாக்களுக்கு விடையளிக்க. ஒன்று, குதிரை ஏன் நாய்க்கு உதவி செய்ய நினைத்தது? இதற்கான விடை பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்றில், நாய் ஒன்று காலில் அடிபட்ட காரணத்தால் நடக்க முடியாமல் நொண்டி நொண்டி சென்று கொண்டிருப்பதை குதிரை பார்த்தது. உடனே அந்த நாய்க்கு உதவி செய்திட வேண்டுமென்று மனத்தில் நினைத்தது. இரண்டு பார்க்கலாம். காவலர்கள் குதிரை மீது இருந்த நாயை ஏன் கீழே இறக்கி விட்டனர்? இதற்கான விடை, ஏனெனில் குதிரை மீது இருந்த நாய் தன்னையே மறந்து தலையை தூக்கியபடி லொல் லொல் என்று குரைத்ததால். சொல்லை கேட்டு எழுதுக. குதிரை, இரக்கம், நிலைமை, பேராசை, குடிமக்கள். நிறுத்தக்குறி இடுக. நிறுத்தக்குறி இடுக. அரசே, அதோ ஒரு நாயானது நடக்க முடியாமல் தத்தி தத்தி சென்று கொண்டிருக்கிறது. அந்த நாயை என் முதுகில் ஏற்றிக்கொண்டு அது எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் விட்டு விடலாமா என்று கேட்டது. இந்த பாசேஜுக்கு நம்ம வந்து நிறுத்தக்குறி இட போகிறோம். ஓகேவா? பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்றில், அரசே, அதோ ஒரு நாயானது நடக்க முடியாமல் தத்தி தத்தி சென்று கொண்டிருக்கின்றது. இங்கே ஒரு ஃபுல் ஸ்டாப். அந்த நாயை என் முதுகில் ஏற்றிக்கொண்டு கமா அது எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் விட்டு விடலாமா கொஸ்டின் மார்க் என்று கேட்டது. இங்கேருந்து இங்கே வரைக்கும் நம்ம அப்போஸ்ட்ரபி இடணும். ஓகேவா? ஒரே சொல் இரண்டு முறை அடுத்தடுத்து வருமாறு சொற்றொடர் அமைத்து எழுதுக. எடுத்துக்காட்டாக, நாய் ஒன்று நொண்டி நொண்டி நடந்தது. இங்க ஒரே மாதிரி இரண்டு முறை வர சொல்லு நொண்டி நொண்டி, சரியா? அதே மாதிரி தத்தி தத்தி கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி எழுதலாம்? முயல் தத்தி தத்தி ஓடியது. எழுதி எழுதி நான் மனப்பாட பாடலை எழுதி எழுதி படித்தேன். திரும்பி திரும்பி பிடித்த பாடலை திரும்பி திரும்பி கேட்டேன். குனிந்து குனிந்து தாழ்வான வழியை அனைவரும் குனிந்து குனிந்து சென்றார். பேஜ் நம்பர் முப்பத்தி நாலில் குறிப்பை படி விடையை கொடு. ஃபர்ஸ்ட் ஒன், பேச உதவுவது வாய், படுக்க விரிப்பது பாய், கனிக்கு முந்தியது காய், காவல் காப்பது டேஷ். இங்கே நம்ம என்ன பார்க்கணும்? வாய், பாய், காய்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுலேயே லாஸ்ட்டு என்ன வரும்? ஈயில் தான் வரும் எண்டிங் இல்லையா? அப்போ என்னவா இருக்கும்? காவல் காப்பது நாய் தானே. ஸோ நாய் எழுதிடலாமா? அடுத்தது, வரியில் ஒன்று சுங்கம், கனிமத்தில் ஒன்று தங்கம், நாடுகளில் ஒன்று வங்கம், தமிழுக்கு மூன்று டேஷ். இங்கே என்ன வருது? எல்லாத்துலேயும் இங்கம் இங்கம்னு வருது இல்லையா? முதல் எழுத்து மட்டும்தான் மாறுது. அப்போ தமிழுக்கு மூன்று நம்ம என்ன எழுதலாம்? சங்கம்னு எடுத்து எழுதலாம். அடுத்து பாருங்க, உழவுக்கு உதவுவது ஏர், ஊர்கூடி இழுப்பது தேர், மரத்திற்கு தேவை வேர், நல்லதே உன்னிடம் டேஷ். இங்கே என்ன பார்க்கணும் குட்டீஸ்? லாஸ்ட் இரு இருன்னு வருது இல்லையா? ஏர், தேர், வேர். அப்போ நல்லதே உன்னிடம் சேர். அகர முதலி பார்த்து பொருள் அறிக. போலி, பொறாமை, சவாரி, வருந்தியது, மரியாதை. நம்ம பேஜ் நம்பர் அறுபது எடுக்கலாமா? பேஜ் நம்பர் அறுபதுல அகர மொழி பார்க்கணுங்க. அகர முதலி.
இதில் போலி, போலிக்கு ஒன்றை போல இருத்தல், பொறாமைக்கு காழ்ப்புன்னு கொடுத்துருக்காங்க. சவாரிக்கு பயணம், வருந்தியதுக்கு துன்பம் அடைந்தது, மரியாதைக்கு நேர்மையான ஒழுக்கம். அடுத்தது சொற்களில் உள்ள பிழைகளை நீக்குக. மன்னர் கொடுத்துருக்காங்க. மன்னர்ல மூணு சொல்லி நா கிடையாது, ரெண்டு சொல்லி நா எழுதி நம்ம கரெக்டாக எழுதணும். அதாவது சொற்களில் உள்ள பிழைகள்னா இங்கே சொற்கள் கொடுத்துருப்பாங்க, அதில் ஏதாச்சும் ஒன்று தப்பாக இருக்கும், நம்ம அதை மாற்றி கரெக்டாக எழுதணும். ஓகேவா? இப்போ மன்னரில் இங்கே மூணு சொல்லி நாக்கு பதிலாக நீங்கள் ரெண்டு சொல்லி நா எழுதணும். இப்போ மன்னர்னு கரெக்டாக ஆகிடும். அதே மாதிரி குதிரை சவாரி, இங்கே பெரிய ரா கொடுத்துருக்காங்க, இதை எடுத்துட்டு நம்ம சின்ன ரா போடணும். அப்போ எப்படி எழுதலாம்? குதிரை சவாரி. இதை பாருங்க, உற்சாகம்னு கொடுத்துருக்காங்க. உற்சாகத்துக்கு சின்ன ரா இல்லை, பெரிய ரா போடணும். இப்போ உற்சாகம், நான் அண்டர்லைன் போட்டிருக்க குட்டீஸ், அதை மாற்றி நீங்கள் இதை எழுதணும். ஓகேவா? இது சிறந்தவன் கொடுத்துருக்காங்க. சிறந்தவனுக்கு மூணு சொல்லி நான் கிடையாது, ரெண்டு சொல்லி நான் தான். ஸோ சிறந்தவன். ஓகேவா? அடுத்தது மக்கள் எல்லாம்னு கொடுத்துருக்காங்க. மக்கள் எல்லாம் கிடையாது, மக்கள் எல்லாம். ஸோ இந்த லா மாற்றி கீழ் நோக்கி லா போடுங்க, இது மேல் நோக்கி லா கிடையாது. அடுத்த பாருங்க, கணைப்பொலி. கணைப்பொலின்னு கொடுத்துருக்காங்க. கணைப்பொலி பெரிய லா, அதாவது கீழ் நோக்கி லா கொடுத்துருக்காங்க. நம்ம மேல் நோக்கி லா தான் வேணும். கணைப்பொலின்னு படிக்கணும். ஓகேவா? அடுத்து இரக்க குணம். இரக்க குணத்துக்கு பெரிய ரா கிடையாது, சின்ன ரா, இரக்க குணம். இந்த கிராமங்கள், கிராமங்களுக்கு இங்கே கிராமங்கள்னு கொடுத்துருக்காங்க. சின்ன லா கிடையாது, பெரிய லா, அதாவது மேல் நோக்கி லா இல்லாமல் கீழ் நோக்கி லா நம்ம போடணும், கிராமங்கள். ஓகேவா? கலையும் கைவண்ணமும். பயன்படுத்திய காகிதத்தில் உரை தயாரிக்கலாமா? தேவையான பொருட்கள், பயன்படுத்திய தாள்கள், பசை. அதாவது நம்ம தேவைப்படுத்திய தாள்கள், பசை இதெல்லாமே யூஸ் பண்ணி என்ன செய்ய ரெடி பண்ணலாமா? உரை. ஓகேவா? அதாவது தாள்கள், பசை நம்ம யூஸ் பண்ணி உரை தயாரிக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் தயாரித்து பாருங்க குட்டீஸ். விலங்குகளுக்குரிய ஒலிப்புகளை வட்டமிடுக. இங்க குதிரை, குதிரைக்கு கனைக்கும், யானைக்கு பிளிரும், புலி உருமும், நாய் குரைக்கும், சிங்கம் முழங்கும். சரியா? அறிந்து கொள்வோம். தமிழில் மூவினம்னா தா, மீ, இழ் இல்லையா? தால வல்லினம், மீ மெல்லினம், இழு இடையினம். தமிழும் மூன்றும் பார்க்கலாமா குட்டீஸ்? முத்தமிழ்னா என்னது குட்டீஸ்? இசை, இயல், இசை, நாடகம். முத்தமிழ்னா இயல், இசை, நாடகம். முச்சங்கன்னா என்னென்ன வரும்? முதல், இடை, கடை. சரியா? முக்காலம்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். முப்பொருள்னா அறம், பொருள், இன்பம். மூவிடம்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை.
முக்காலம் அறிவோமான்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? நம்ம பார்த்துடலாமா? நடந்து கொண்டிருக்கும் செயல் நி நிகழ்காலம். இப்போ நம்ம செய்யறது எல்லாமே என்னதான்? நிகழ்காலம். சரியா? அதாவது நடந்து கொண்டிருக்கும் செயல் தான் நிகழ்காலம். நடந்து முடிந்த செயல் இறந்த காலம். நம்ம நேற்று என்ன பண்ணமோ அது வந்து இறந்த காலம். சரியா? நடக்க போகும் செயல் எதிர்காலம். நாளைக்கு நம்ம செய்ய போறது தான் எதிர்காலம். கீழ்காணும் எடுத்துக்காட்டை போல் எழுதுக. எடுத்துக்காட்டு, நான் உணவு, பிராக்கெட்ல உன் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்ப நான் உணவு உண்டேன் அப்படிங்கிறது இறந்த காலம், முடிஞ்சது. நான் உணவு உண்கிறேன் அப்படிங்கிறது நிகழ்காலம், இப்ப நடக்கிறது. நான் உணவு உண்டேன் அப்படி உண்பேன், நான் உணவு உண்பேன் அப்படிங்கிறது எதிர்காலம், இனிமே நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறது. இப்ப தொடர் கொடுத்துருக்காங்க. நம்ம இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எழுதுவோமா? இளவரசி பூ தொடுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம என்ன பண்ணணும்? இறந்த காலம்னா முடிஞ்சு போனது, அப்ப தொடுத்தாள். இளவரசி பூ தொடுத்தாள்னு எழுதணும். நிகழ்காலம்னா தொடுக்கின்றாள். ஓகேவா? இளவரசி பூ தொடுக்கின்றாள். எதிர்காலத்துல தொடுப்பாள். இளவரசி பூ தொடுப்பாள். சரியா? ஆடு புல் டாஷ் மேய் கொடுத்துருக்காங்க. இப்போ மேய்ந்ததுங்கிறது இறந்த காலம். ஆடு புல் மேய்ந்தது. நிகழ்காலத்துல எப்படி மாறும்? மேய்ந்து கொண்டிருக்கிறது. ஓகேவா? ஆடு புல் மேய்ந்து கொண்டிருக்கிறது. எதிர்காலத்துல மேயும். ஆடு புல் மேயும். நாங்கள் படம் டாஷ் வரை இல்லையா? அப்ப வரைங்கிறது என்னது? இறந்த காலத்துல வரும்போது வரைந்தோம். நாங்கள் படம் வரைந்தோம். இதே நிகழ்காலம்னா நாங்கள் படம் வரைகின்றோம். எதிர்காலத்துல படம் வரைவோம் இல்லையா? அப்ப நாங்கள் படம் வரைவோம். கதிர் போட்டியில் டாஷ் வெல் அப்படின்னா கதிர் போட்டியில இறந்த காலத்துல எப்படி இருக்கும்? வென்றான். கதிர் போட்டியில் வென்றான். நிகழ்காலத்துல வெல்கின்றான். கதிர் போட்டியில் வெல்கின்றான். எதிர்காலத்துல கதிர் போட்டியில் வெல்வான். வெல்வாங்கிறதா எதிர்காலம். மயில்கள் நடனம் டாஷ் ஆடு. இறந்த காலத்துல எப்படி சொல்லுவோம்? ஆடின. மயில்கள் நடனம் ஆடின. நிகழ்காலத்துல ஆடுகின்றன. மயில்கள் நடனம் ஆடுகின்றன. எதிர்காலத்துல வரும்போது ஆடும். மயில்கள் நடனம் ஆடும். ஓகேவா? அடுத்தது அட்டவணையில் விடுபட்ட இடங்களை நிரப்புக. வினைச்சொல் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். வினைச்சொல் வந்து செய்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இறந்த காலத்துல என்ன சொல்லுவோம் நம்ம? செய்தான் இல்லையா? நிகழ்காலத்துல செய்கின்றான். எதிர்காலத்துல என்ன செய்வோம்? செய்வான். ஓகேவா? இங்க பறந்தது மட்டும் கொடுத்துருக்காங்க. பறந்தோட வினை சொல்லுன்னா பறதா. நிகழ்காலத்துல நம்ம என்ன சொல்லுவோம்? பறக்கின்றது. எதிர்காலத்துல பறக்கும். அதே மாதிரி இங்க படிப்பான் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். படிப்பானோட வினைச்சொல் படிதான். படிங்கும்போது இறந்த காலம் படித்தான், நிகழ்காலம் படிக்கின்றான். சரியா? அதே மாதிரி வினைச்சொல் கேள் கொடுத்துருக்காங்க. இறந்த காலத்துல கேட்டதும் கொடுத்துருக்காங்க. அப்ப நிகழ்காலத்துல கேட்கின்றது, எதிர்காலத்துல கேட்கும். அடுத்தது எதிர்காலம் மட்டும் கொடுத்துருக்காங்க. சொல்வார்கள், சொல்வார்களோட வினைச்சொல் சொல் வரும். இறந்த காலத்தில் சொன்னார்கள், நிகழ்காலத்தில் சொல்லுகின்றார்கள். ஓகேவா? அடுத்து படங்களுக்கு பொருத்தமான காலங்களை பயன்படுத்தி தொடர் எழுதுக. கண்ணன் ஏணியில் ஏறுகிறான். இங்கே கண்ணன் வந்து ஏணியில் ஏறிக்கிட்டு இருக்கான். அது வந்து இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. அது வந்து நிகழ்காலம். சரியா? அடுத்தது என்ன நடக்குது? இங்கே வந்து தென்னை மரத்துலேருந்து தேங்காய் எல்லாமே கீழே விழுந்துச்சு இல்லையா? அப்போ ஏற்கனவே நடந்து முடிஞ்சதுனால நம்ம என்ன சொல்லுவோம்? இறந்த காலம் இல்லையா? ஸோ மரத்தில் இருந்து தேங்காய்கள் கீழே விழு விழுந்திருந்தன, முடிஞ்சது. ஓகேவா? அடுத்தது வந்து விமானம் பறந்துட்டே போகுது. ஸோ விமானம் பறக்கிறது. இங்கே என்னது? அண்ணன் ஓடுகிறான். இப்போ ஓடிக்கிட்டே இருக்கிறாங்கனால அண்ணன் ஓடுகிறான். இப்போ இது வந்து நிகழ்காலம். இங்கே ஆசிரியர் பாடம் நடத்துகிறார். ஆசிரியர் பாடம் நடத்துகிறார். இது நம்ம எப்படி எழுதலாம்? ஆசிரியர் கரும்பலகையில் எழுதுகிறாரும் எழுதலாம். ஓகேவா? அது அக்கா மிதிவண்டி ஓட்டுகிறாள். அக்கா மிதிவண்டி ஓட்டுகிறாள். அடுத்து பாருங்க, தாத்தா செய்தித்தாள் வாசிக்கிறார். தாத்தா செய்தித்தாள் வாசிக்கிறார். அடுத்து பேருந்து சாலையில் செல்கிறது. பேருந்து சாலையில் செல்கிறது. அடுத்து சிறுவன் கதவை திறக்கின்றான். சிறுவன் கதவை திறக்கின்றான் அப்படின்னா சிறுவன் தன் பிர செல்ல பிராணியுடன் விளையாடுகின்றான். கண்ணாமூச்சி விளையாடுகிறானும் நம்ம எழுதலாம். ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.